AANMEGA KALANJIYAM நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல aadi krithigai பத்தி பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நட்சத்திரம் கிருத்திகைங்க. அம்பாளுக்கு உகந்த மாதம் ஆடி. ஆடி கிருத்திகையில நம்ம முருகப்பெருமானை வழிபடுறதுனால அம்பிகையின் அருளும் நமக்கு சேர்ந்தே கிட்டும். இந்த வருஷம் நமக்கு krithigai திங்கக்கிழமையில அமைஞ்சிருக்கு. அதனால சிவபெருமானின் அருளும் நமக்கு சேர்த்தே கிடைக்குங்க. இந்த ஆடி கிருத்திகையில நம்ம முருகனை எப்படி வழிபடணும் இதெல்லாம் பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே krithigai அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறது சிறப்புகளை கொடுக்கக்கூடியது. மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகையில முருகனை வழிபட முடியாதவங்க வருஷத்துல இருக்கக்கூடிய 3 கிருத்திகையில வழிபடலாம். ஒண்ணு aadi krithigai, தை krithigai, பிறகு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய krithigai நட்சத்திரம். இந்த 3 krithigai நட்சத்திரத்துல நம்ம முருகப்பெருமானை வழிபடுறதுனால ஆண்டுதோறும் முருகப்பெருமானை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. எப்படி முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்றத பாத்தீங்கன்னா, விரதமா இருக்கிறவங்க, உண்ணாவிரதமா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நமக்கு இந்த வருஷம் ஜூலை 29 திங்கக்கிழமை அன்னைக்கு aadi krithigai அமைஞ்சிருக்கு. krithigai நட்சத்திரம் ஜூலை 29 அன்னைக்கு பிற்பகல் 2:41க்கு ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி பரணி இருக்கு. சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை மதியத்தோட உணவை முடிச்சுக்கிட்டு இரவுல பால் பழம் அது மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். திருப்பி மறுநாள் காலையில மறுநாள் ஜூலை 29ஆம் தேதி அந்த விரதத்தை அப்படியே கண்டினியூ பண்ணி ஜூலை 29ஆம் தேதி மாலை 6 மணிக்கு முருகப்பெருமானுக்கு வீட்டுல பூஜை பண்ணிட்டோ இல்ல கோவில்ல போய் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்றதெல்லாம் பார்த்துட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாங்க. சாப்பிடாம இருக்கிறவங்க இப்படி விரதம் இருக்கணும். ஆனா சாப்பிடாம இருக்கிறது அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அவங்க அவங்க உடல்நிலை பொறுத்து. இப்போ நிறைய பேர் ஆஃபீஸ் போற, திங்கக்கிழமைனா ஆஃபீஸ் போன ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்க இருக்கிற அலைச்சல் எல்லாம் சில பேரால சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால சாப்பிடாம இருக்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. உங்க உடம்பு எப்படி இருக்கு, உங்க வேலை எப்படி இருக்கு, அதை பார்த்துட்டு விரதமா இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இப்போ விரதம் இல்லாம எப்படி முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூலை 29ஆம் தேதி அன்னைக்கு காலையில எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு வீட்டுல இருக்க முருகப்பெருமான் படத்துக்கு நல்ல மலர் சாத்திடுங்க. சாத்திட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், உங்களுக்கு அது மாதிரி என்ன தெரியுதோ முருகப்பெருமானோட 108 போற்றி, 108 தடவை ஓம் சரவண பவ, இதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பாராயணம் பண்ணிட்டு மாலை 6 மணிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுல இருக்க முருகப்பெருமான் படத்துக்கு திருப்பி நல்ல மலர் சாத்திட்டு, காலையிலேயே நிறைய பூ போட்டீங்கன்னா அப்படியே வச்சுக்கோங்க. இல்ல காலைல நாங்க ஒரு பூ தான் போட்டிருக்கோம் அப்படின்னா சாயங்காலம் அந்த பூவை மாத்திட்டு முருகப்பெருமான் முன்னாடி ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்ககிட்ட மனை இருந்துச்சுன்னா மனையில சஷ்டி கோலம் வரைஞ்சி சரவண பவ அப்படின்னு நம்ம இந்த சஷ்டி கோலம் போடுவோம் இல்லையா, முக்கோணம் ஸ்டார் வடிவுல போட்டு சரவண பவ இந்த கோலம் போட்டுட்டு அதுல 6 தீபம் ஏத்தணும். 6 தீபம்ல இந்த சாதாரண அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றினாலே போதும். இதுல ஒரு தீபம் நெய் தீபமா ஏற்ற முடிஞ்சா கூட நீங்க ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு நெய்வேத்தியமா உங்களால என்ன செஞ்சு வைக்க முடியுதோ அதை செஞ்சு வச்சுட்டு தூப தீபங்கள் காமிச்சு மலர்கள் கொண்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். முருகப்பெருமான் படத்தை நீங்க ஒரு மன மேல சிகப்பு நிற துணி போட்டு வைக்கிறது விசேஷங்க. பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச கந்த சஷ்டி கவசம், கந்தல் அலங்காரம் இதெல்லாம் பாராயணம் பண்ணி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி தூப தீபங்கள் காமிச்சு நெய்வேத்தியம் பண்ணி இந்த வழிபாடை முடிச்சுக்கலாம். பிறகு உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்களுக்குலாம் இந்த நெய்வேத்தியத்தை நீங்க ஷேர் பண்ணிக்கலாங்க. இதுவே நீங்க உங்க வீட்டுல முருகர் சிலை வச்சிருந்தீங்கன்னா காலை சாயங்காலம் உங்களுக்கு எந்த நேரம் வசதியா இருக்கோ அந்த நேரத்துல முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபடலாம். உங்ககிட்ட வீட்டுல சிலை இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்படி இல்லைனாட்டிக்கு பக்கத்துல முருகர் கோயில் இருந்துச்சுன்னா அங்க போயிட்டு நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்குரிய பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கலாம். பல குடும்பங்கள்ல மதிய நேரத்துல இலை போட்டு படையல் போட்டு முருகப்பெருமானுக்கு வழிபடுற முறை இருக்கு. மதியானம் இலை போட்டு வழிபடுறதுக்கான நேரம் எப்போ நல்ல நேரமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 மணிக்கு மேல நம்ம மதியானம் இலை போட்டு வழிபடுற வழிபாடை பண்ணிக்கலாம். 1:30 மணில இருந்து 3 மணி வரைக்கும் குளிகை இருக்கு. குளிகையில நம்ம வந்து இறை வழிபாடை பண்றதுனால நம்மளால அடுத்தடுத்து இறை வழிபாடை தொடர்ந்து செய்ய முடியும். முருகப்பெருமான் கிட்ட உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் வைங்க, அது கண்டிப்பா நிறைவேறுங்க.